நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். படைகளின் ஆண்டவரே, வல்லமையுள்ள இயேசுவே, வழிநடத்தும் ஆவியானவரே, இன்றைய நாளில் ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணிக்கும் விழாவை திருச்சபையோடு இணைந்து அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். சாவின் மேல் வெற்றி சிறந்தவரே, யூதராஜ சிங்கமே, அலகையை வென்றவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணிக்கும் இந்நாளில் நமக்காக மனு உருவான பாலகன் இயேசுவின் காணிக்கை அர்ப்பண விழாவில் அவரை போற்றி புகழ்ந்து பாடி மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம். மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன. ஆற்றலும் எழிலும் அவர் திருத்தலத்தில் உள்ளன. அன்பாலே உலகத்தை மீட்டவரே, எந்நாளும் வாழுகின்றவரே, இருப்பவரே, துணையாக வருபவரே, உள்ளிருந்து எம்மை இயக்கும் உன்னதரே, உம்மை ஆராதித்து நன்றி கூறுகின்றோம். எல்லாருக்கும் எல்லாமாக விளங்கும் கடவுளோடு ஒன்றிக்கவும் பிறரோடு ஒன்றித்து வாழவும் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்து வாழ ஜெபிக்கின்றோம். அன்னை மரியாவும் யோசேப்பும் யூத பாரம்பரிய முறைப்படி குழந்தையை காணிக்கையாக அர்ப்பணித்தாலும் இறைவனின் திட்டத்திற்கும் சமூக மீட்புக்காகவும் குழந்தையை துணிந்து காணிக்கையாக்குகிறார்கள். நாமும் நம்மையும் நம் குடும்பத்தையும் அர்ப்பணித்து இறை திருவுளத்தின் குழந்தைகளாக வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.